Hello friends, welcome to shatinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான vlog தான். ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஈவினிங் ஒரு கப் டீ போட்டு குடிச்சாதாங்க நம்மளுக்கு பிரிஸ்காக அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண தோணும். என்ன பசங்க வரத்துக்குள்ளே செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்து இருந்தது. இதுக்கு ஒன்றும் பெரிய இன்க்ரீடியன்ட் எதுவுமே வீட்டில் இல்லை. சரி பரவாயில்ல செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா வழி வழியாக கடலை மாவு சேர்த்துட்டேன். இது கூடயே வேறு என்ன, உப்பு, சோடா உப்பு போட மறக்கவே மறக்காதீங்க. அப்போ தான் கொஞ்சம் புஷ்ஷுன்னு உப்பி வரும். கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. கூட கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்திட்டேன், கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்திட்டேன். கூட வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாத்தூள் தான் சேர்த்துனேன், வேறு எதுவுமே சேர்த்தலை. ஸோ எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சு ட்ரை பண்ணோம் அப்படின்னாவே சூப்பர் பெஸ்ட்டாக வரும். நல்லா வந்து கலக்கிட்டேன். நல்லா வந்து பஜ்ஜை வந்து மிளகா இருக்கு இல்லையா, அதில் வந்து டிப் பண்ணி எடுக்கிற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். நீங்கள் இட்லி மாவு இருக்குல்ல, அந்த பதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மிளகால அப்படியே போட்டு சாப்பிட்லாம். ஆனால் பசங்க வந்து சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணிட்டேன். உள்ளே அந்த தோல் இருக்கும் இல்லையா, அதோட போட்டால் ரொம்ப காரமாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் அவ்வளோக்கும் செய்கிறது கிடையாது. நீங்கள் எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை பகுதி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். வெறும் அந்த தோலை மட்டும்தான் போட்டேன். அதுவே பயங்கர காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே வந்து அந்த இதில் வந்து டிப் பண்ணி போட வேண்டியதான். நல்லா ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்லா தலுசாக சூட் பண்ணிட்டேன். வச்சது என்னமோ சின்ன சட்டியாக வச்சுட்டு நல்லா, அதுக்கப்புறம் அதில் போடவே முடியலங்க. ஏன்னா மிளகாவோட லென்த்து நல்லா பெருசாக இருந்தது. அதை ஏன் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பெரிய வடை சட்டி வச்சாச்சு. அதுக்குள்ளே பாப்பாவும் காலேஜ்லேருந்து வந்துட்டாங்க. இதை பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் அதில் வந்து டிப்பாகும், கொஞ்ச நாவது அந்த மிளகால வந்து ஒட்ட செய்யும். சரி வேறு என்ன, நல்லா வந்து சுட சுட மழைக்கு இதமாக வந்து போட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னு சொன்னாங்க. விதையை எடுத்துகிட்டு போடையிலே எப்படி இருந்ததுன்னா விதையோடு போட்டிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்க நம்ம வீடியோஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மார்னிங் லெவன் ஏஎம்க்கு ஷார்ப்பாக நம்மளுடைய சேனல்ஸில் வந்து வீடியோ ஆஸ் யூஷுவலாக வர ஆரம்பிச்சிரும். ஸோ மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மிளகா வச்சு போடுவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.